குட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெட்ட டெட் பாடி மாதிரி ஆகிட்டியாடா சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட வணக்கம் டாக்டர் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு திரிஞ்சு தவம் இருந்து பெத்த பைய இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்ச ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு குசுன்னு ஜாடகாட்ட ஆரம்பிச்சிட்டான் அத பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நெனைச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் வரி இப்படி ஒரு பிள்ளையை பத்தறதுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ணா வணக்கம்மா சாப்பாடாக்கிய வைமா

ஆ இல்லை சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சால போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகு இல்லை ஆ ஹ நீங்க நீட்டாக எங்கே ஒரே ட்ராஃபிக் ஜாமாக இருக்குது பஸ் ஆண்டில் நின்றுடா கண்ட பசங்க காலி பசங்களை கைப்பட்டி சூப்பர்றியானுங்க எங்க போவா பீச்சுக்கா சினிமாவுக்கா நீங்க சொல்லிட்டு அங்க போவா பீச்சுக்கா போலாங்க என்ன பஸ் வரத்துக்கு உசு ஊசி

சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட் படிங்க என்னது லேடி பாடி ஃபோபியா வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைக பண்ணுவான் இத பல பேர் தவறா புரிஞ்சுகிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்காங்க அப்படியா அது சரி என்ன பாத்து உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கேட்டு இருக்குது ஆமா இப்ப இதுக்கே உசுங்கிறான் ஐயா இதுவும் அந்த உசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு சரி சரி கூட்டிட்டு போங்க

ஐ அம் சாரி சார் வெரி சாரி நான் அத என் பையനെ பத்தி உங்களுக்கு தெரியாது ஒரு பெண்ணோட சேலை லேசா காத்துல பறையன சரி உடனே காக்காவலி வந்த மாதிரி தரையில விழுந்து உடைச்சி அந்த அளவுக்கு பொண்ணுகளோட மானத்தை மதிக்குறவன் என் பைய very sorry sir இவ்வளவு ஒரு நல்ல பாத்தீங்களா அதான் என் இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்க சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் பேசிய சகோதரி ஆண்கள் சொல்லி விடுவதை பற்றி சொல்லிவிட்டு போனார் ஐஎம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதில் இருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை படுத்துகிறார்கள் அவர்கள் பெண்டை கட்ட வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காகத்தான் நான் வேட்டிங்க உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீச இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வேட் செய்யணும் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் பேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி உன் யாரு குணமாகும்னு டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பவிச்சர் ரோட்ல போற பிச்சைக்காரங்க தெரிஞ்சு போச்சு கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்

அதனால பொண்ணை மட்டும் அனுப்பி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங் கொஞ்சம் பின்ன ஒரு சேஃப்டிக்கு தான் உங்க புடவையோட முந்தான காத்திலயோ

கல்யாண ஏற்பாடா நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடுங்கி போயிட்டேன் என் கூறாடி வெளியே உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணா பொண்ணு மெடிக்கல் சாக்கிங்கிறது பாருங்க

ஏடா குடவா ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடிங்க மூடிங்க